வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே பேசணும், கடவுள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தனியாக பிறப்பு எடுத்து வரல, மேலேருந்து குதித்து வரல. அந்த கடவுளாக வணங்கக்கூடிய எல்லாருமே வந்து நம்மை போல சாதாரணமாக மனிதராய் பிறந்து அந்த மனிதரின் மேம்பட்ட குணங்களை கொண்டு தியானத்தின் மூலியமாகவும் யோகா மூலியமாகவும் மனசை ஒருநிலைப்படுத்தி குண்டலினி சக்தியை எழுப்பி பல கண்டுபிடிப்புகளை, பல மக்களுக்கு தேவையான பலதரப்பட்ட விஷயங்களை நம்மளுக்கு கண்டு சொல்லியும் செய்தும் கொடுத்துட்டு போனவங்கள தான் நம்ம கடவுள்னு சொல்கிறோம். அந்த கடவுள் அப்படின்ற ஒரு வார்த்தை கூட அதனால் மட்டுமே வரல. பின்னாடி அவங்க ஜீவசமாதியாகி, ஜீவசமாதியா அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து முதுமக்கள் தாலி அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பெரிய பானைக்குள்ளே அவங்க உடலை வச்சு அடக்கம் பண்ணிடுவாங்க. அவங்க உடல் அப்படின்றது வந்து நம்ம சாதாரணமாக இப்போ நம்மை போன்ற சாதாரண மக்கள் இறப்போம் இல்லைங்களா, நம்ம உடல் வந்து உடலை விட்டு உயிர் போயிடும். ஆனால் அவங்களோட ஜீவசமாதி ஆகிறவங்களோட உடலுக்குள்ளேயே தான் உயிரும் இருக்கும். அவங்க உடல் எப்பவும் கெட்டு போகாது. அதனால தான் அது ஜீவசமாதி அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஜீவசமாதி ஆனவங்களை தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த பானையில் வச்சு அவங்கள அடக்கம் பண்ணுவாங்க, சமாதி ஆக்குவாங்க. அந்த கடம் அப்படின்னு சொன்னால் பானை அப்படின்னு பேர். அந்த கடத்துக்கு உள்ளே அவங்க உடலை வச்சு அடக்கம் பண்ணுறதுக்கு தான் கடவுள் அப்படின்னு அர்த்தம். இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாரையும் நம்ம கடவுளாக சொல்ல, இந்த நிலையை அடைந்தவர்களை தான் நம்ம கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதே சமயம் கடவுள் அப்படின்றதுக்கான பொருள் என்ன? இப்போ யதார்த்தமாக எல்லாருமே கடவுள் அப்படின்றது வந்து நம்மளை காப்பாற்றக்கூடியவங்க, நம்மளுக்கு ஏதாவது ஒரு தீங்கு நடக்குது அப்படின்னா அதை அவங்க வந்து காப்பாற்றிடுவாங்க. இப்போ மேலேருந்து குதிக்கிறோம், ஒரு ஆற்றுல குதிக்கிறோம், இல்லை ஒரு மலையிலேருந்து குதிக்கிறோம், இல்லை ஒரு வீட்டு மேலேருந்து மாடியிலேருந்து குதிக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து காப்பாற்றுவாங்க. அப்படி கடவுள் இல்லை. கடவுள் அப்படின்றது வந்து நம்ம வாழ்வதற்கான நல்வழிகளையும் வழிமுறைகளையும் ஒழுக்க நெறிகளையும் நம்மளுக்கு சொல்லி கற்றுக் கொடுத்துட்டு போனவங்க. அதாவது அவங்கள தான் நம்ம கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? மற்றபடி நம்ம கடவுள் அப்படின்றது வந்து கடவுள் என்பது எல்லோரும் நினைக்கிற மாதிரி உலகில் நடக்கிற அசம்பாவிதங்களுக்கும் கெடுதல்களுக்கும் அவர் பொறுப்பாகாது. இது வந்து மக்கள் வந்து அவங்களோட கெட்ட எண்ணங்களாலையும் கெட்ட செயல்களாலையும் தான் இப்படி நடக்குது. சரியா? அதை எப்படி நாம் திருத்தி மேம்படுத்தி மக்களை கொண்டு போகிறது அப்படின்றதுக்காக தான் அவங்க வழிமுறைகளை சொல்லிட்டு போய்க்கிறாங்க. அதை பின்பற்றி யார் அதை முன்னெடுத்து கொண்டு போகிறாங்களோ, கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு புரிய வைக்கிறாங்களோ, அது மூலிமா தான் அது சரியாகும். மற்றபடி இதை வந்து யாராலையும் எதுவும் செய்ய, அதாவது கடவுள் அப்படின்றவங்க வந்து அதெல்லாம் வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போன வழிமுறைகளை பயன்படுத்தி அதை பின்பற்றி வர்றவங்க ஒவ்வொருத்தருக்காக புரிதல் ஏற்படுத்தி சரி செஞ்சாங்கன்னா இந்த உலகம் செம்மையாகவும் அமைதியாகவும் மிக சிறப்பாக இயங்கும் அப்படின்றது தான் அவங்க வழி சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை பின்பற்றி நடந்தாங்கன்னாவே போதுமானது அப்படின்றது தான். மற்றபடி அவங்க வந்து காப்பாற்றுவாங்க, அவங்க வந்து அதை சரி செய்வாங்க அப்படின்றதெல்லாம் வந்து கடவுள் அப்படிங்கிறதுக்கான தவறான புரிதல் அப்படின்றது தான். இதில் இன்னும் இப்போது சில கூட்டங்கள் வந்து கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு கொள்கையை பின்பற்றுறாங்க. ஆமாம், அது அவங்க சொல்கிற அவங்க அந்த பேர்லேயே இருக்குது பாருங்கள், கடவுள் மறுப்பு கொள்கை. அந்த அவங்க கடவுளை மறுப்பாங்க, அதுதான் அவங்களோட இது. ஆனால் ஏன் எதுக்கு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான புரிதல் இல்லை அப்படின்னு. புரிதல் இல்லை அப்படின்றத நம்ம வரலாறை எப்படியாவது மக்கள் மத்தியில் தெரியப்படுத்தாமல் மறைக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட நோக்கம். அதனால் உருவாக்கப்பட்டது தான் அந்த இயக்கம்.